அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை குறித்து நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, மக்களை தேடி மருத்துவம் இந்த திட்டத்தில் எத்தனை குழுக்கள் வந்து செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் சம்பந்தமாக ஆர்டிஐ பதிவு பண்ணியிருந்தோம். அது மட்டும் இல்லை, ஆரம்ப சுகாதார நிலையம், துணை சுகாதார நிலையங்கள், அதே மாதிரி மேம்படுத்தப்பட்ட ம தாலுகா மருத்துவமனைகள், அரசுக்கு சொந்தமாக வந்து மாவட்ட மருத்துவமனைகள், இப்படி வந்து பார்த்திங்கன்னா மருத்துவமனைகளில் எந்தெந்த மருத்துவமனைகளில் பாம்பு கடி சிகிச்சைக்கான நடைமுறை தற்போது இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயில் வந்து நம்ம கேட்டிருந்தோம். ஏன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பாம்பு கடிச்சு எங்கள் பக்கத்து ஊரில் வந்து ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க. அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு கொண்டு போகும்போது இங்கே பாம்பு கடி வைத்திய மருந்து இல்லை அப்படின்னு சொன்னதுனால கண்டிப்பாக அப்போ இந்த ம மருத்துவமனைகளில் இது போன்ற வந்து மருந்துகள் வந்து கொடுக்கப்படுதா அப்படிங்கிற தகவலை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காண்டி ஆர்டிஐ பதிவு பண்ணியிருந்தோம். ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் இந்த ரெண்டுக்குமான ரெண்டு மாவட்டத்துக்கான ஆர்டிஐ வந்து பதிவு பண்ணியிருந்தோம். பதிவு பண்ணதுக்கு ராமநாதபுரம் மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கொஞ்சம் டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. சிவகங்கை மாவட்டமும் பதில் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நம்ம மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிற குழு வந்து சிவகங்கை மாவட்டத்தில் எத்தனை இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தோம். அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு குழுக்கள் இயங்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த ஏரியாவில் அந்த பதிமூணு குழுக்கள் இயங்குது அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருந்தோம். அதாவது வட்டார ஆரம்ப சுகாதார நிலையம் வந்து ஒரு பன்னெண்டு இருக்குது, அந்த பன்னெண்டுலேயும் செயல்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. பிரான்மலை, புழுதிப்பட்டி, செம்பனூர், புதுவயல், மறவமங்கலம், பூவந்தி, கீழ்பூங்குடி, வேலாயுதப்பட்டினம், நெற்குப்பை, சாலை கிராமம், முந்தனே முத்தனேந்தல் மற்றும் கண்ணங்குடி மற்றும் காரைக்குடி நகராட்சியில் வந்து இந்த மக்களை தேடி மருத்துவம் செயல்முறையில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா, இந்த குழு அமைக்கப்பட்டதற்கான அரசாணை கொள்கை விளக்க குறிப்பு கேட்டிருந்தோம். அதுக்கு வந்து அது எட்டு பக்கம் இருக்குது, பதினாறு ரூபா நீங்கள் வந்து கட்டிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இது தொடர்பாக வந்து ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா எப்படி எங்கே புகார் கொடுக்குறது, அதுக்கு டீட்டெயில் வேணும், ஃபோன் நம்பர் வேணும், அந்த அட்ரஸ் வேணும்னு கேட்டிருந்தோம். Mail I D, phone number, address எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மக்களை தேடி மருத்துவத்தில் வந்து இது வரைக்கும் எத்தனை பேர் வந்து இந்த திட்டத்தின் கீழே பயன்பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிற விவரம் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இப்போ நடப்பு வரைக்கும் இந்த திட்டம் ஆரம்பிச்சிருந்து நடப்பு வரைக்கும் எவ்வளவு பயன்பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருந்தோம். அதுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து பதினேழு பக்கங்கள் இருக்குது, நீங்கள் முப்பத்தி நாலு ரூபா பணம் கட்டி வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து ஐம்பது ரூபா நம்ம ஈச்சலான் பே பண்ணி நம்ம திரும்ப வந்து அந்த அலுவலகத்துக்கு நம்ம வந்து மெயில் பண்ணிட்டோம். ஆல்ரெடி வந்து அந்த ஐம்பது பக்கங்களையும் வந்து அனுப்பி விடுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சாரி அந்த இருபத்தஞ்சு பக்கங்களையும் அனுப்பி விடுங்கன்னு சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். அனுப்பி விடுறோம் சொல்லியிருக்காங்க. சிவகங்கை மாவட்டத்துடைய தற் தற்போதைய தகவல் வந்து இதுதான். இந்த மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழே நமக்கு கிடைக்கப்பட்ட தகவல். அதே மாதிரி நம்ம கேட்டிருந்த இந்த பாம்புகடி சிகிச்சைக்கான ம மருந்துகள் வந்து எந்தெந்த அலுவலகத்து எந்தெந்த மருத்துவமனையில் இருக்குது அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க வந்து சிக்ஸ் த்ரீல ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. சம்மந்தப்பட்ட சம்மந்தப்பட்ட மருத்துவமனைகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கான லெட்டரையும் கூட சிவகங்கை மாவட்டம் அனுப்பியிருக்காங்க. எஸ், என்னென்னா யார் யாருக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொது தகவல் அலுவலர், அனைத்து அரசு மருத்துவமனை மற்றும் மாவட்ட தலைமை மருத்துவமனை சிவகங்கைக்கு எல்லாத்துக்குமே வந்து அதை ஃபார்வர்டு பண்ணியிருக்காங்க. நம்ம யாருக்கு பண்ணியிருந்தோம் அப்படின்னா இணை இயக்குனர் அலுவலகத்துக்கு நம்ம வந்து பண்ணியிருந்தோம், ஆர்டிஐ பண்ணியிருந்தோம். அவங்க தான் வந்து இந்த ஆறு மூணில் மாறுதல் பண்ணி அதற்கான நகலை வந்து நம்மளுக்கு அனுப்பியிருக்காங்க. சிவகங்கை மாவட்டத்தோட அப்டேட் இதுதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்துலேருந்தும் தகவல் வந்திருக்கு. ராமநாதபுரம் மாவட்டத்துலேருந்து தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் சுகாதார பிரிவு அஞ்சு வட்டாரம் வந்து உள்ளடக்கி இருக்குது. அது பார்த்தீங்கன்னா உத்தரகோசை மங்கை, உச்சிப்புள்ளி, தேவிப்பட்டினம், ஆர்எஸ் மங்கலம், பாண்டிக்குடி, தொண்டி இங்கே வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜிஓ, அதற்கான ஜிஓவையும் கூட மேற்கோள் காட்டி நம்மளுக்கு தந்திருக்காங்க. அதே மாதிரி எங்கே புகார் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து அதுக்கான வந்து மின்னஞ்சல் முகவரி, அலைபேசி எண் எல்லாத்தையுமே வந்து கொடுத்துருக்குறாங்க. மக்களை தேடி மருத்துவம் துவங்கிய நாள் முதற்கொண்டு இந்த இருபத்தி எட்டு நம்ம ஆர்டிஐ பதிவு பண்ண அந்த நாள் வரைக்கும் எத்தனை பேர் பயன்பெற்றிருக்காங்க அப்படின்னு கேட்டதுக்கு தேவிப்பட்டினத்தில் வந்து பதினாலாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு பேர். அதே மாதிரி உச்சி உச்சிப்புள்ளியில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு பேர், உத்தரகோச மங்கையில் பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு பேர், அதே மாதிரி ஆர்எஸ் மங்கலத்தில் பதிமூணாயிரத்தி இரநூத்தி எட்டு பேர், தொண்டியில் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி எழுநூற்றி மூன்று பேர், மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபத்தி மூன்று நபர்கள் பயன்பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து அவங்களோட பேர் பட்டியல் வந்து நம்ம கேட்கணும் அப்படிங்கிற முடிவில் தான் நம்ம வந்து ஆர்டிஐ பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ அவங்க கவுண்டிங் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து நம்ம பேர் பட்டியலை நம்ம வந்து கேட்டுக்க கேட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிற குழு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்து கோட்டத்துக்கு உட்பட்டு மண்டலத்துக்கு உட்பட்டு ஆறு அஞ்சு குழு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய சம்பள விவரம், அந்த குழுவில் பயணிக்கக்கூடிய நபர்களுடைய சம்பள விவரம், டாக்டர்கள் மற்றும் பார்த்தீங்கன்னா செவிலியோட சம்பள விவரம் கேட்டிருந்தோம். ஸோ அதுக்கான சம்பள பட்டியலையும் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பாம்பு கடி சம்பந்தமாக நம்ம கேட்டிருந்ததுக்கு அது சம்மந்தமாக சிக்ஸ் த்ரீல ஃபார்வர்டு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் வந்து எங்கெங்கே வந்து ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குது, துணை சுகாதார நிலையங்கள் எங்கே இருக்குது, மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையம் எங்கே, மேம்படுத்தப்பட்ட சுகாதார நிலையம் எங்கே இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிஹெச் அரசுக்கு சொந்தமாக இருக்கிற சிஹெச் தாலுகா மருத்துவமனை எங்கே இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் நம்ம கேட்டிருந்தோம். ஸோ அது எல்லாமே வந்து அந்த லிஸ்ட்டை பட்டியல் போட்டு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி எத்தனை வேக்கன் இருக்குது, எத்தனை பேர் தற்போது பணியில் இருக்கிறாங்க, அவங்களுக்கான ஊதியம் என்ன அப்படிங்கிற கேட்டிருக்க எல்லா விவரத்தையும் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமநாதபுரம் மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் பதிவு வந்துருச்சு, நம்மளுக்கு தகவல் வந்துருச்சு. பரமக்குடி மண்டலத்துலேருந்து நம்மளுக்கு தகவல் வர வேண்டிய பாக்கி இருக்குது. சிக்ஸ்த்தில் ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வரட்டும், வந்ததுக்கப்புறம் நம்ம ஃபுல் டீட்டெயிலை வந்து நம்ம பதிவு பண்ணுவோம். இப்போதைக்கு கிடைச்ச தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த பிடிஎஃபாக நம்ம கன்வெர்ட் பண்ணி நம்ம வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆர்டிஐ மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் அந்த ஆர்டிஐ மாதிரியும் நான் இதில் கொடுத்துருக்கேன். ஸோ உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் மாவட்டத்தில் நீங்கள் இது போன்ற தகவலை கேட்கணும் அப்படின்னா தாராளமாக கேட்டுக்க முடியும். ஏன் நம்ம இதை கேட்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக மக்களுக்கு வந்து மருத்துவம் என்பது ரொம்ப அத்தியாவசியமான தேவை. அந்த மருத்துவம் மக்கள் தேடி போகும்போது அந்த மருத்துவம் கிடைக்கல அப்படின்னா உயிரிழப்புகள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால நம்ம இது போன்ற தகவல்களை நம்ம கேட்க வேண்டிய கட்டாயத்துக்குள்ள நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். ஆகவே தான் நம்ம கேட்டிருக்கோம். மற்ற எந்த உள்நோக்கமும் இதில் கிடையாது அப்படிங்கிறதையும் அந்த வீடியோவில் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். நீங்களும் ஆர்டிஐ பதிவு பண்ண நினைச்சீங்கன்னா இந்த மாடலை பார்த்து நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேற வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.